Hi, welcome to my channel Rosey Tamil Shorts. நம்ம வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னா, ரோட்டு கடை காளான் தான் செய்ய போகிறேன். வாங்க அது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ நான் வந்துட்டு முட்டைகோஸ் வந்து புடிச்சு புடிச்சு அரிஞ்சு எடுத்துக்கிட்டேன். நான் வந்து காளான் வந்து சேர்க்கலை. இப்போ வந்துட்டு மிளகா பொடி வந்து சேர்த்துக்கலாம். காளான் இல்லைனாலும் பரவாயில்ல, முட்டைகோஸ் ஒன்று இருந்தாலே போதும். இப்போ கரம் மசாலா வந்து சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மைதா மாவு, கார்ன்ஃப்ளவர் மாவு, உப்பு வந்து சேர்த்துக்கோங்க. உப்பு வந்து தேவையான அளவு வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ இதை வந்துட்டு நல்லா ஃபஸ்ட்டு வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ தண்ணி விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த பதத்துக்கு வந்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த கலர் பொடி வந்துட்டு உங்களுக்கு வேணும்னா நீங்கள் போட்டுக்கோங்க, இல்லைன்னா வேணான்னா விட்டுருங்க. நான் வந்துட்டு லைட்டாக கொஞ்சம் போட்டிருக்கேன். இப்போ இதை வந்து இந்த பதத்துக்கு வந்து பிசைஞ்சு எடுத்தாச்சு. இப்போ வந்துட்டு எண்ணெயில் வந்து போட்டு எடுத்துக்கலாம். இப்போ கொஞ்சம் வெந்த பிறகு திருப்பி விட்டுக்கலாம். பாருங்கள், வெந்து வந்துடுச்சு. இப்போ வந்துட்டு இதை எடுத்துக்கலாம். இப்போ இருக்கிறதும் அதே மாதிரியே போட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி வந்துட்டு பொரித்து எடுத்துக்கோங்க.
பாருங்கள், இந்த மாதிரி வந்து பொரித்து வந்து எடுத்தாச்சு. இப்போ இதை வந்துட்டு சின்ன சின்ன பீஸாக வந்துட்டு பிச்சு போட்டுக்கோங்க அந்த மாதிரி. இப்போ வந்துட்டு ஒரு பாத்திரம் வச்சுட்டு தேவையான அளவு வந்துட்டு எண்ணெய் வந்து ஊற்றி எடுத்துக்கலாம். இந்த எண்ணெய் காஞ்ச பிறகு பொடுசு பொடுசாக அரிஞ்சு வச்ச வெங்காயம் வந்து சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இப்போ வந்துட்டு வணக்கி விட்டுக்கலாம். லைட்டாக வந்துட்டு உப்பு வந்து சேர்த்துக்கோங்க. டமாட்டா சாக்ஸு அது வந்துட்டு தேவையான அளவு வந்துட்டு ஊற்றி எடுத்துக்கோங்க. மிளகா பொடி, கரம் மசாலா, இப்போ வந்துட்டு இந்த கார்ன்ஃப்ளவர் மாவு வந்துட்டு ஒரு ஸ்பூன் வந்துட்டு எடுத்துக்கலாம். இது வந்து தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். இதோட சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் போது ஊற்றிக்கோங்க. இப்போ இது வந்துட்டு கொஞ்சம் கொதி வரட்டும். பாருங்கள், நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ வந்துட்டு அந்த பொரிச்சு வச்சோம்ல அதையும் வந்து எடுத்து போட்டுக்கலாம். இப்போ நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. சிம்மிலே வந்து வச்சுக்கோங்க.
அவ்வளோதாங்க, ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். காளானே இல்லாமல் ரோட்டு கடை காளானை வந்து செஞ்சு எடுத்தாச்சு. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ பொடுசாக அரிஞ்சு வச்ச வெங்காயம் வந்துட்டு தூவி விட்டுக்கலாம். கேரட்டு அவ்வளோதாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.